ஒரு பசுமையான புல்வெளியில் ஒரு குட்டி முயல் மிகவும் ஆர்வமாக ஒரு சிறிய மூங்கில் தானியத்தை விதைத்தது. ஒரு நாள் இது பெரிய, வலுவான மூங்கில் தண்டாக வளர வேண்டும் என்று கனவு கண்டது. அது தினமும் நீரூற்றி அந்த தானியத்தை வளர்த்தது. ஆனால் பல நாள் கடந்தும் விதை மேலே முளைக்கவில்லை. அப்போது அணில், வாத்து, எலி எல்லாம் சிரித்துக்கொண்டே, அது ஒருபோதும் வளராது, உனது நேரம் வீணாகிறது என்று கூறினார்கள். ஆனால் குட்டி முயல் மனம் இடையாமல், ஒரு நாள் அது நிச்சயம் வளரும் என்று நம்பிக்கையுடன் இருந்தது. ஒரு காலை மண்ணின் மேல் ஒரு சிறிய பச்சை கீற்று முளைத்திருந்தது. அதை பார்த்ததும் முயலின் கண்களில் மகிழ்ச்சி தோன்றியது. என்னுடைய முயற்சி வீணாகவில்லை என்று மகிழ்ந்தது. சில நாட்களில் அந்த சின்ன கீற்று வானை தொடும் பெரிய மூங்கில் தண்டாக வளர்ந்தது. அதை பார்த்த நண்பர்கள் எல்லாம் ஆச்சரியமாக கைத்தட்டி வாழ்த்தினர். குட்டி முயல் பெருமையுடன் சிரித்தது. பொறுமையும் உறுதியும் இருந்தால் சிறிய முயற்சியும் பெரிய வெற்றியைத் தரும் என்று முயல் உணர்ந்தது.